ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி, புனித வாரத்தின் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 49, இறை வசனங்கள் 1 முதல் 6. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பரா துணியில் என்னை மறைத்து கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரயேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார். நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது. என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரயேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன். என் கடவுளே என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைக்கிறார். அவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரயேலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13, இறை திருவசனங்கள் 21 தொடங்கி 33 முடிய, மேலும் 36 தொடங்கி 38 முடிய. அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தியில் அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார்.
அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவர்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்துவின் மகனாகிய யூதாசுவுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்யவிருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவரிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடனே வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்குச் சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, தன் இரு சீடர்கள் செய்யவிருக்கின்ற தவற்றை இன்றைய நற்செய்தியில் இயேசு முன்னறிவிக்கின்றார். ஒன்று, யூதாசின் காட்டிக் கொடுத்தல். உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யூதாஸ் குறித்து இயேசு சொல்லுகின்றார். இரண்டாவது, பேதுருவின் மறுதலித்தல். நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்று பேதுருவிடமே கூறுகின்றார்.
இந்த இரு குற்றங்களின் கனாகனத்தை பார்க்கும்போது இரண்டிற்கும் இடையே பெரிய வித்தியாசமில்லை. ஒருவர் இயேசுவை தன் வாழ்விலிருந்து அந்நியப்படுத்தினார், இன்னொருவரோ இயேசுவின் வாழ்விலிருந்து தன்னை அந்நியப்படுத்திக் கொண்டார். அதாவது யூதாஸ் இயேசுவை விட பணத்தை மேலான ஒன்றாக கருதியதன் காரணமாக பணத்திற்கு தன் வாழ்வில் இடம் கொடுத்து இயேசுவை புறந்தள்ளினார். பேதுருவோ இயேசுவை விட தன் உயிரை மேலாக கருதியதன் காரணமாக இயேசுவின் பொருட்டு தன் உயிருக்கு ஆபத்து ஏதாவது வந்துவிடுமோ என்று கருதி அவரது உறவிலிருந்து தன்னை துண்டித்துக் கொண்டார். அவருக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்று சொல்லி இயேசுவை பேதுரு 3 முறை மறுதலிக்கின்றார். அடிப்படையில் பார்த்தால் இருவருமே உறவுக்கு எதிரான பாவத்தை தான் செய்தனர். அன்புக்குரியவர்களே, இங்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் இரண்டு உண்டு. முதலாவதாக, நம் வாழ்வின் ஆதாரமாகவும் இயங்குதளமாகவும் இருக்கும் இயேசுவை விட வேறொன்றுக்கு, அது பணமாகவோ பொருளாகவோ நம் சிந்தனையாகவோ ஏன் நம் உயிராக கூட இருக்கலாம். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது அங்கு நாம் யூதாசை போன்றோ பேதுருவை போன்றோ செயல்படுகின்றோம் என்ற செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. சீடத்துவம் என்பதே நம்மை சார்ந்த எல்லாவற்றையும் விட இயேசுவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதுதான். அதிலும் சிறப்பாக தங்களது உயிரையே ஒரு பொருட்டாக கருதாமல் அதை கையளிப்பவர்கள்தான் மறைசாட்சிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இரண்டாவதாக, பேதுரு மற்றும் யூதாஸ் ஆகிய இருவரும் செய்த தவறுகளின் கனாகனத்தை பொறுத்த அளவில் பெரிய வித்தியாசம் இல்லை என்பது உண்மை என்றாலும் அவை செய்யப்பட்ட விதத்தில் ஒரு மாபெரும் வித்தியாசம் உண்டு. யூதாஸ் தான் செய்த தவற்றை நன்கு ஆராய்ந்து திட்டமிட்டு செய்தார். பேதுருவோ அந்த நேரத்தில் தன் பலவீனத்தின் காரணமாக தன்னை காப்பாற்றிக் கொள்ள இயேசுவை மறுதலித்தார். இயேசுவை பின்பற்றுவதில் அன்புக்குரியவர்களே, நம்மையும் நம்மை சார்ந்த அனைத்தையும் விட அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அது எளிதானது அல்ல. மனித பலவீனம் ஊடாடுகிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். எனினும் யூதாசை போல மனித பலவீனத்திலேயே, அதாவது பாவத்திலேயே திட்டமிட்டு நிலைத்து நிற்காமல் பேதுருவைப் போல அவ்வப்போது மனித பலவீனத்திற்கு நாம் இரையானாலும் அதிலிருந்து மீண்டும் மீண்டும் எழுந்து வர அழைக்கப்படுகின்றோம்.
மனித பலவீனங்களில் விழாமல் இருப்பது கடினம். ஆனால் அவற்றில் விழுகின்ற பொழுது அவற்றிலிருந்து மீண்டு எழாமல் அதிலேயே கிடக்கும் மனிதர்களுக்கு அடையாளமாக யூதாசும், மீண்டு எழ தொடர்ந்து முயற்சி செய்யும் மனிதர்களுக்கு அடையாளமாக பேதுருவும் இருக்கின்றனர். நாம் நம்முடைய வாழ்க்கையில் யாரைப் போல இருக்கின்றோம்? ஜெபம். இறைவா, விழாமல் இருப்பதை விட எழாமல் இருப்பதே மோசமான காரியம் என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமென்.
உன்னை பிரிந்திட மனம் துணியேன், உன்னை பிரிந்திடேன் ஏசையா. உன்னை பிரிந்திட மனம் துணியேன், உன்னை பிரிந்திடேன் ஏசையா. எந்தன் உடலில் உயிருள்ள வரைக்கும், எந்தன் உடலில் உயிருள்ள வரைக்கும் உன்னை நான் பிரியேன், உன்னை பிரிந்திட மனம் துணியேன். அன்புள்ள இறைவா, ஆருயிர் நண்பா, உன்னை நான் மறவேன். அன்புள்ள இறைவா, ஆருயிர் நண்பா, உன்னை நான் மறவேன். உன்னை பிரிந்திட மனம் துணியேன், உன்னை பிரிந்திடேன் ஏசையா. ஆன்மதாகம் என்னிலே விதைக்க எனக்கென நீயே இறையிடம் ஜெபித்தாயோ.
ஆன்ம தாகம் என்னிலே விதைக்க எனக்கென நீயே இறையிடம் ஜெபித்தாயோ. தோழனாய் நெருங்கி இறையிடம் சேர்க்க எனக்கென அழுதாயோ. உன்னை பிரிந்திட மனம் துணியே, உன்னை பிரிந்திடேன் ஏசையா. ஆறுதல் அளித்து தேற்றிட எனக்கு அருகினில் நீயே அன்பனாய் நின்றாயோ. ஆறுதல் அளித்து தேற்றிட எனக்கு அருகினில் நீயே அன்பனாய் நின்றாயோ. யாம் தரும் அருளே போதுமென்றெனக்கு மொழிந்திட வந்தாயோ. உன்னை பிரிந்திட மனம் துணியேன், உன்னை பிரிந்திடேன் ஏசையா. உன்னை பிரிந்திட மனம் துணியேன், உன்னை பிரிந்திடேன் ஏசையா. எந்தன் உடலில் உயிருள்ள வரைக்கும், எந்தன் உடலில் உயிருள்ள வரைக்கும் உன்னை நான் பிரியேன், உன்னை பிரிந்திட மனம் துணியேன். அன்புள்ள இறைவா ஆருயிர் நண்பா, உன்னை நான் மறவேன். அன்புள்ள இறைவா ஆருயிர் நண்பா, உன்னை நான் மறவேன். உன்னை பிரிந்திட மனம் துணியே, உன்னை பிரிந்திடேன் ஏசையா.